அனைத்து முக்குலத்து உறவுகளுக்கும் நூற்றி பதினெட்டாவது குருபூஜை தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஐயாவோட ஜெயந்தி விழா. இந்த விழாவில் ஐயாவை போய் கும்பிடலான்னு நம்ம நிம்மதியாக கிளம்புனா கூட பல தடைகள், ஒன் ஃபார்ட்டி ஃபோர், இதை மீறி வாடகை வாகனத்தில் போகக்கூடாது, பைக்கில் போகக்கூடாது, கும்பலாக போகக்கூடாது. அப்படியே நம்ம ஐயாவை தரிசனம் பண்ண போனோம்னா பல இடங்களில் அனுமதி வாங்கிட்டு தான் போகணும். எதுக்கு இந்த தேவர் சமுதாயத்துக்கு மட்டும் இத்தனை தடைகள்? எங்கள் இளைஞர் அப்படி என்ன பண்ணிட்டாங்க சொல்லுங்க? எந்த ஆட்சி வந்தாலும் ஏன் தேவர் சமுதாயத்தின் அந்த கடவுளை வந்து வணங்குறதுக்கு இவ்வளோ தடை விதிக்கிறீங்க சொல்லுங்க? வருஷம் வருஷம் பார்க்குறோம். ஏடிஎம்கே ஆட்சிலையும் அதுதான், திமுக ஆட்சிலையும் இதுதான். எங்க கடவுளை நாங்கள் வணங்குவதற்கு அங்கே யார்கிட்டங்க போய் பர்மிஷன் வாங்கணும்? இதெல்லாம் அநியாயமா தெரியலையா? மற்ற சமூக தலைவர்களுக்கு மட்டும் ஃப்ரீயாக விட்டுறீங்க, தேவர் சமுதாயத்துக்கு மட்டும் இத்தனை தடைகள் நீங்கள் விதிக்க என்ன காரணம்? ஏன் தேவர் சமுதாயத்தை இப்படி வஞ்சிக்கிறீங்க சொல்லுங்க? இந்த ஆதங்கம் வந்து ஒவ்வொரு இளைஞருக்கும் இருக்கும். தேவர் சமுதாயத்தை பிறந்த ஒவ்வொருத்தனுக்கும் இந்த ஆதங்கம் இருக்கும். புரியுதுங்களா? என்ன இவ்வளோ தடைகள் போட்டு நீங்கள் அடங்காம கரண்ட் கம்பியில் ஏறுறதும், பசு மேலே ஏறுறதும், ரோட்டில் போகிற வாகனங்களை மறிக்கிறதும், பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணுறதும், குடிச்சிட்டு கூத்தாட்டம் போடுறதும், பல பேரை சண்டை இழுக்கிறதும், கடைகளை அடித்து நொறுக்கிறதும் இருக்கீங்களே, இதெல்லாம் போடாமல் விட்டுருந்தா உங்க நிலைமை என்னன்னு நினச்சி பாருங்க. ஒவ்வொரு ஜெயந்தி விழாவுக்கும் ஆயிரக்கணக்கில் இளைஞர் செத்து போயிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வருஷத்துல ஒரு நாள் தெய்வத்தை பார்க்க போறோம்னு போறீங்க, அதை குடிக்காம போனா என்ன நீ சொல்லு? இன்னும் பல பேர் சொல்றாங்க, நாங்க தேவரை வந்து முருகனின் மறு அவதாரமா பார்க்குறோம், அவரை கடவுளாக தான் பார்க்குறோம். கடவுளா பார்க்குறவன் கோயிலுக்கு நீ குடிச்சு தான் போவியா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருச்செந்தூர்ல வந்து சூரசம்ஹாரம் விழா நடந்துச்சு. லட்சோப லட்சம் மக்கள் கூடினாங்க. யாராவது ஒருத்தன் குடிச்சிட்டு வந்திருப்பானா? ஒரு இடிபாடு நடந்துச்சா? ஒரு அடியடி நடந்துச்சா? இல்லை அவங்க போற பாதையில யாரையாவது டிஸ்டர்ப் பண்ணாங்களா? வண்டி மேல, பைக் மேல, பஸ் மேல ஏறி ஆட்டம் போட்டாங்களா? அப்படி நீங்க முருகனின் மறு அவதாரமா தேவரை பார்க்குற நீங்க தேவரை பார்க்கும்போது இப்படிதான் குடிச்சு குத்தாட்டம் போட்டுக்கிட்டு வழிநடுக வராம போறோம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு காவல்துறை இட உடமா பேசிக்கிட்டு இப்படி கேவலமா போனீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மட்டும் இல்லை, இன்னும் சில வருடங்களில் தேவரை வணங்கவே தடை விதிப்பாங்க. நம்ம அரசாங்கத்தை பல குறை சொல்றோம்ல, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, நமக்கு தடை விதிக்கிறாங்க, நமக்கு அதை பண்ணல இதை பண்ணலன்னு சொல்றோம்ல. நீ இந்த மாதிரி அவுத்து போட்ட ஆடினா உனக்கு எப்படிடா உனக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க? யாருக்காவது கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கோயிலுக்கு போற நாம குடிச்சிட்டு போலாமா? ஒவ்வொரு வாட்டியும் சொல்றோம், தேவரை வணங்க செல்லும் போது விரதம் இருந்தெல்லாம் போற பல பக்தர்கள் இருக்காங்க. ஆனா ஒரு சிலர் பண்ற இந்த அநியாயங்களால இன்னைக்கு இத்தனை தடைகள். இது காரணம் யாரு? நீதான். இந்த தடைகளை மட்டும் இவங்க போடாம இருந்தாங்கன்னா இன்னும் பல அசம்பாவிதங்கள், பல சண்டை சச்சரவுகள், பல கொலை கொள்ளைகள் என்ன இதெல்லாமே நடந்திருக்கும். அது மட்டும் இல்லை, அங்க ஒரு நாள் தான் நிகழ்வு நடக்குது. அந்த ஒரு நாள் நிகழ்வுக்காக ஒரு வாரம் காவல்துறை காவல் காக்குறாங்க. இங்க ஏதோ அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, யாராவது ஏதாவது தப்பு தவறு பண்ணிடக்கூடாது அப்படின்னு ஒரு வாரம் காவல் காக்குறாங்க. ஆனா அங்க ஒரு நாள் ஆட்டம் போட போற நீ அங்க இருக்க காவல்துறை மதிக்கிறியா? அவனும் உன்ன மாதிரி மனுஷன் தானே. நானே பல நேரங்களில் பார்த்துருக்கேன், அந்த காவல்துறை அசிங்கமா பேசுறது, கேவலமா பேசுறது, காக்கி சட்டை போட்ட திமிரில் பேசுறான்னு பேசுறது. ஏயா, அவன் உனக்காக, உனக்கு எதுவும் கெட்டது நடந்துடக்கூடாது, நீ செத்து போயிடக்கூடாது, நீ அடிபட்டுறக்கூடாதுன்றதுக்காக ஒரு வாரம் அந்த இடத்துல நின்று காவல் காக்குறாங்க. நீ பத்து நிமிஷம் வந்து பார்த்துட்டு போற, அவன் காலையில இருந்து கால் கடுக்க நின்றுக்கிட்டு இருக்காங்க அங்க. இந்த மாதிரி நீங்க அநியாயம் பண்ணீங்கன்னா தேவர் என்ற தெய்வத்தை வணங்குவதற்கு நமக்கு அனுமதி கிடைக்குமா? கோயிலுக்கு போறவங்க சாமியை வணங்க போறோன்ற எண்ணத்தை மட்டும் போங்க. நீங்க சுடுகாட்டுக்கு போகல, பசும்பொன் என்ற கோயிலுக்கு போறீங்க, நந்தனம் என்ற கோயிலுக்கு போறீங்க, கோரிப்பாளையம் என்ற கோயிலுக்கு போறீங்க. அப்படி போகும்போது தெய்வத்தை வணங்க போறோம், நம்ம பயபக்தியோட போனோம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அதை விட்டுட்டு நீங்க பண்ற தப்பெல்லாம் மறைச்சிட்டு அரசாங்கம் சரியில்லை, ஸ்டாலின் ஆட்சி சரியில்லை, எடப்பாடி ஆட்சி சரியில்லை, இவங்க இப்படிதான் பண்ணுவாங்க, இவங்க இவங்க இருக்கவே கூடாது, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இவங்க ஒளிஞ்சிடணும்னு சொல்லிட்டு அரசாங்கத்தை குறை சொல்லாதீங்க. முதல்ல நீ ஒழுக்கத்தை கடைபிடிக்க கத்துக்கோ. ஆட்டோமேட்டிக்கா ஒன் ஃபார்ட்டி போரையே நீக்கிற அளவுக்கு நீ நடந்துக்கோ. திருச்செந்தூர் கோயிலில் பார்த்தோம்ல, எவ்வளோ பேர் கூடினாங்க, ஒரு அசம்பாவிதம். எவனா ஒருத்தன் குடிச்சு போனா நான் சொல்லு. அதனால் தயவு செய்து தேவராக இருப்போம், தேவரோடு இருப்போம், தேவர் மாதிரியே இருப்போம். அதை விட்டுட்டு அராஜகம், அநியாயம், அட்டுழியம், அக்கிரமம் இதெல்லாம் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோ, ஒருத்தனும் நம்மளை மதிக்க மாட்டான். இன்னைக்கு பல சமுதாயங்கள் நல்ல வளர்ச்சி அடைஞ்சு அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. படி கல்வியிலையும் சரி, பண வளர்ச்சியிலும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, செல்வாக்கிலையும் சரி, மரியாதையிலையும் சரி, பல சமுதாயங்கள் நல்ல நிலைக்கு போயிட்டாங்க. ஆனால் அந்த தேவர் சமுதாயம் மட்டும் உருப்படாமல் போறதுக்கு காரணமே குடி. குடி கோழி பிரியாணி இருந்தால் போதும், நீ அதுக்கு அடிமை. புரியுதா? ஒரு காலத்துல தேவர் சமுதாயத்துல பிறந்தவன் குடிக்க மாட்டான்ற காலம் போய் இன்னைக்கு குடிகாரன்னா நம்பர் ஒன் தேவர் சமுதாயம் தான் சொல்ற அளவுக்கு நீ குடிகாரனா மாறி இருக்க. அதனால ஒன்றாய் நீ நின்றால் உன் சமூகம் வாழும் நன்றாய். ஒன்றா நில்லு, ஆனா டாஸ்மாக்ல போய் நிக்காத, பசும்பொன் என்ற கோயில்ல போய் ஒன்னா நில்லு, குடிச்சிட்டு போகாத. அது வந்து உன்னை தெய்வமே உன்னை வந்து மன்னிக்காது. தேவர் உண்மையிலே தெய்வமா தான் இருக்காரு. அதனால தெய்வமே உன்னை மன்னிக்காது, நீ குடிச்சிட்டு போகாத. நார்மலா ஒரு நல்ல மனுஷனா, ஒரு பக்தனா, முருக பக்தனா போய் தேவரை வணங்குனா அப்படின்னா நீ வேண்டிக்கிட்ட அத்தனையும் நடக்கும். இது பல பேருக்கு நடந்திருக்கு. அதனால தயவு செய்து நான் அந்த ஒரு நாள் நான் எப்படி வேணாலும் இருப்பேன் அப்படின்னு இருக்காத. நான் நீ போடுற ஆட்டம் பாட்டம் எல்லாத்தையும் வந்து யாரும் பார்க்கல அப்படின்லாம் நினைக்காத. இன்னைக்கு உனக்கு தண்டனை கிடைக்காது, ஆனால் நீ வீடியோவில் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு அத்தனையும் பார்த்து உனக்கான தண்டனை கிடைக்கும். அதோட உன்னுடைய வேலை வாய்ப்பு போயிடும், உன்னுடைய கல்வி போயிடும், உன் குடும்ப தெருவுக்கு வந்துடும். அப்போ உன் கூட ஆட்டம் போட்டவன் உன் கூட வந்து நிற்க மாட்டான். அதனால நம்ம பின்னாடி நம்ம குடும்பம் இருக்கு, நமக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கு, நமக்குன்னு ஒரு சுய கட்டுப்பாடு இருக்கு. அதெல்லாம் பில் ஃபாலோ பண்ணி கரெக்டாக தேவரை போய் பொறுமையாக வணங்கிட்டு பொறுமையாக வாங்க. எங்கேயும் அடிதடி பண்ணாதீங்க, அராஜகம் பண்ணாதீங்க, கடைகளை உடைக்காதீங்க, பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, காவல்துறைக்கு மரியாதை கொடுங்க. அரசாங்கம் கொடுத்துருக்க அந்த அனுமதி அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே நம்ம நல்லது தான் சொல்கிறாங்க. அதை விட்டுட்டு அரசாங்கத்தை குறை சொல்றது, காவல்துறை குறை சொல்றது, அடுத்த ஜாதிக்காரனை கிண்டல் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. புரியுதா? இன்னைக்கு ஒரு நாள் அடுத்த ஜாதிக்காரனை கிண்டல் பண்ணாலோ, இல்லை கேவலமாக பேசினாலோ, இல்லை அவங்க தெருவை கடந்து போகும்போது அவங்களுடைய தலைவர்கள் புகைப்படத்தை அசிங்கப்படுத்தினாலோ வாழ்நாள் முழுக்க நம்ம சமுதாயத்துக்கு அசிங்கம், உன் குடும்பத்துக்கு அசிங்கம், உனக்கு அசிங்கம். இன்னைக்கு ஒரு நாள் நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, இன்னைக்கு நம்ம என்ன பண்ணாலும் யாரும் கேட்பார் மேப்பார் இல்லை அப்படின்னு மட்டும் எந்த இளைஞர்களும் பண்றாதீங்க, எந்த தாய் தகப்பனும் பண்றாதீங்க. அந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா இதுதான் உங்களுக்கு கடைசி தேவர் ஜெயந்தியா இருக்கும். அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா இதே மாதிரி தேவர் ஜெயந்தி அன்னைக்கு ஆட்டம் போட்ட பல பேர் இன்னைக்கு வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. காவல் நிலையத்துக்கும் நீதிமன்றத்துக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டுருச்சு, பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுருச்சு, குடும்ப நிலை ரொம்ப தரமட்டமாகி போச்சு. இதை மனசுல வச்சாவது தேவரை தெய்வமா வணங்க போங்க. அப்பதான் நீங்களும் நிம்மதியா இருப்பீங்க, சமுதாயமும் நிம்மதியா இருக்கும், அடுத்த சமுதாயம் நம்மளை மதிப்பாங்க. புரியுதுங்களா? நான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன்னு சொல்லி நீ மட்டும் யோக்கியமா இதெல்லாம் கேட்காதீங்க, சரிதா? உனக்கு நான் அட்வைஸ் தான் சொல்றேன், உன்னை கெடுக்கணும்னு சொல்ல, நீ நல்லா இருக்கணும்னு தான் பேசுற, அதை புரிஞ்சுக்கோ. அனைவருக்கும் நூத்தி பதினெட்டாவது குரு பூஜை தின நல்வாழ்த்துக்கள். இந்த விழா எந்த இறப்பும் இல்லாமல், எந்த இழப்பீடும் இல்லாமல், எந்த காயமும் இல்லாமல், எந்த விபத்தும் இல்லாமல் நடக்க மனப்பூர்வமா நான் உங்களை வாழ்த்துறேன். நிம்மதியா போயிட்டு பொறுமையா போயிட்டு பொறுமையா வாங்க. பைக் மேல, பஸ் மேல, கார் மேல ஏறாதீங்க, கரண்ட் கம்பியை பிடிக்காதீங்க, ரோட்ல போற மக்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, காவல்துறையை மதிங்க, அரசாங்கம் சொன்னதை மதிங்க. விரைவில் இதை மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணி போயிட்டோம்னா, அதாவது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போற மாதிரியோ வடபழனி முருகன் கோயிலுக்கு போற மாதிரியோ நம்ம வந்து ஒடுக்கமா ஒரு பக்தனா போயிட்டோம் அப்படின்னா விரைவில் நமக்கு வந்து இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்ற தடையை வந்து நம்ம நீக்கிறதுக்காக போராடலாம். எங்க இளைஞர்கள்லாம் திருந்திட்டாங்க, அதனால வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் வந்து கோயிலுக்கு தான் வரோம், சுடுகாட்டுக்கு வரல அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம வந்து தடையை நீக்கலாம். அந்த தடையை நீக்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ அதை பண்ணுங்க. அதை விட்டுட்டு குடிச்சிட்டு குத்தாட்டம் போடாத, சரியா? ஒன்றாய் நீ நின்றால் நம் சமூகம் வாழும் நன்றாய். Thank you.